சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த ஆய்வு பகுதியினூடாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், வடகொரியாவின் அச்சுறுத்தலுக்கு எதிர்ப்பு வெளியிட்ட தென்கொரியா. தென்கொரிய ஜனாதிபதியின் சட்டவிரோதமான ராணுவ சட்டம் பறிபோகும் பதவி, அதிபர் ஜூனுக்கு தலைவலி. பதவியை துறந்து தென்கொரிய பிரதமர் எடுத்த முக்கிய சபதம். அமெரிக்காவிற்கு ஆப்பு வைத்த சீனா சிக்கலில் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள். வடகொரியாவிடமிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ராணுவம் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று தென்கொரியாவின் உயர்மட்ட ஜெனரல் அழைப்பு விடுத்துள்ளார். விரைவில் தென்கொரியாவில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் தென்கொரியாவில் இரவோடு இரவாக எமர்ஜென்சி ராணுவ சட்டத்தை அமல்படுத்தினார் அந்த நாட்டு அதிபர் ஜூன் சுக் ஜோல். இந்த விவகாரத்தில் ஆளும் மக்கள் சக்தி கட்சி எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி இடையே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதன் காரணமாக அந்த நாட்டு நாடாளுமன்றம் முடங்கியது. இந்த நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி வியாழனன்று பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ஜூனுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனநாயக கட்சி அதன் சட்டம் இயற்றுபவர்களின் அவசர கூட்டத்தை கூட்டி ஜூன் உடனடியாக பதவி விலகவில்லை என்றால் பதவி நீக்க நடவடிக்கையை தொடங்கும் என்று முன்னதாக அறிவித்தது. இந்த நிலையில் தென்கொரியாவின் அரசியலமைப்பின்படி 300 உறுப்பினர்களை கொண்டு தேசிய சட்டமன்றத்தில் பதவி நீக்கம் செய்வதற்கு 2/3 பங்கு பெரும்பான்மை தேவைப்படுகின்றது. ஜனநாயக கட்சி தற்போது பாராளுமன்றத்தில் 170 இடங்களை கொண்டுள்ளது. அதாவது ஜனாதிபதியை அகற்றுவதற்கு ஜூனின் மக்கள் சக்தி கட்சியின் சில உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த நிலையில் கூட்டு பணியாளர்களின் தலைவர் ADM Kim Myung Soo பொதுமக்களின் பாதுகாப்பை காக்க மற்றும் வடகொரியா தவறான தீர்ப்புகளை வழங்காத வகையில் உறுதியான தயார் நிலையை பராமரிக்க துருப்புகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். உத்தரவை ரத்து செய்ய தேசிய சட்டமன்றத்தில் ஒருமனதாக வாக்களித்ததைத் தொடர்ந்து ஜூன் தனது ராணுவ சட்ட பிரகடனத்தை இரவோடு இரவாக நீக்கிய பின்னர் ராணுவ தலைவர்களின் அவசர கூட்டத்தில் கிம் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். வட மற்றும் தென்கொரியா இடையே பதற்றமான உறவுகள் உள்ளன. 1950 தொடக்கம் 1953 கொரிய போரில் சண்டையிட்ட பிறகு தொழில்நுட்ப ரீதியாக ஒரு போர் நிறுத்தத்துடன் முடிவடைந்தது. இது ஒரு அமைதி ஒப்பந்தம் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தென்கொரியாவின் முன்னாள் வெளியுறவு மந்திரி காங் கியுங் வா ஜூனின் ராணுவ சட்ட பிரகடனம் அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்று தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள சூழ்நிலைகளில் எதுவும் இதற்கு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்று CNN குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மூன் ஜே இன் கீழ் சியோலின் உயர்மட்ட ராஜதந்திரியாக பணியாற்றிய காங் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் கியூனை தாண்டி தனது அமைச்சரவையின் ஒப்புதலை பெற தவறியதால் ஜூனின் ராணுவ சட்டத்தை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் ஜனாதிபதி ஜூனின் குறுகிய கால ராணுவ சட்டத்தை அறிவித்ததற்காக 6 எதிர்க்கட்சிகள் பதவி நீக்கம் செய்ய ஒரு தீர்மானத்தை தாக்கல் செய்துள்ளன. பிரதம மந்திரி ஹான்டெக்சு ராஜினாமா செய்வதைத் தொடர்ந்து கடைசி தருணம் வரை மக்களுக்கு தொடர்ந்து சேவை செய்வதாக உறுதியளித்துள்ளார். அரசின் நிதி உதவியுடன் கூடிய ஜோன்ஹாப் செய்தி நிறுவனம் மேற்கோள் காட்டிய ஒரு அறிக்கையில், மக்களின் கவலை மிகவும் அதிகமாக உள்ளது என்பதை நான் புரிந்து கொள்கின்றேன். கடைசி நேரம் வரை எங்கள் அமைச்சரவை உறுப்பினர்களின் ஞானத்தை ஒருங்கிணைத்து மக்களுக்கு சேவை செய்வேன். மக்களின் பாதுகாப்பையும் அன்றாட வாழ்க்கையையும் சிறிதும் அலக்களிக்காமல் பராமரிக்க அனைத்து அமைச்சர்களின் பொது அதிகாரிகளுடன் பொறுப்பை நிறைவேற்ற அமைச்சரவையை கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். கேலியம், ஜெர்மானியம், ஆண்டமோனி உள்ளிட்ட மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த கனிம பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய சீனா தடை விதித்துள்ளது. சீனாவிற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்ததற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை சீனா மேற்கொண்டுள்ளது. சீன இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்கவுள்ள donald trump அறிவித்துள்ள சூழலில் பைடன் தலைமையிலான அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு தனது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கேலியம், ஜெர்மானியம், ஆண்டமோனி உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்படுவதாக சீன வர்த்தகத்துறை அமைச்சகம் தற்போது அறிவித்துள்ளது. அந்த பொருட்கள் சாதாரண பேட்டரி முதல் பாதுகாப்புத்துறைக்கு தேவையான ஆயுத தளபாடங்கள் வரை பல்வேறு பொருட்களின் தயாரிப்புக்கு மிகவும் அத்தியாவசியமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே அமெரிக்காவின் பாதுகாப்பு துறைக்கு தேவையான மிகவும் அத்தியாவசியமான பொருட்களுக்கு சீனா தடை விதித்துள்ளது பல்வேறு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தற்போது இந்த தடை விதிப்பானது எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று பல்வேறு நாடுகளும் தற்போது சீனாவையும் அமெரிக்காவையும் உன்னிப்பாக கவனித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.